108 திவ்ய தேசங்களில் 60வது திவ்ய தேசமான திருவல்லிக்கேணி அருள்மிகு பார்த்தசாரதி சுவாமி திருக்கோயிலை பற்றி இன்று அறிவோம். 5 பெருமாள், 5 திவ்ய தேசம். தன் பக்தனுக்காக தேரோட்டி சாரதியாக எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் காட்சி தந்த திவ்ய தேசம். மூலவர் 9 அடி உயரத்துடன் சாரதிக்குரிய மீசையுடன் குடும்ப சமேதராக அருள் புரியும் அற்புத திவ்ய தேசம். 5 பெருமாள்களின் கருவறையை கொண்ட திருத்தலம். திருவல்லிக்கேணி திருத்தலத்தில் 5 வடிவங்களில் 5 சன்னதிகளில் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் தனித்தனியாக சேவை சாதிக்கிறார். 5 மூலவர்கள். 1 அருள்மிகு வெங்கடகிருஷ்ணர் பார்த்தசாரதி. 2 அருள்மிகு மணநாதர் அரங்கநாதர். 3 அருள்மிகு ராமபிரான். 4 அருள்மிகு கஜேந்திரவரதர். 5 அருள்மிகு தெள்ளிய சிங்கர் நரசிம்மர். இந்த 5 மும்மூர்த்திகளின் கருவறைகள் மீதும் ஆனந்த விமானம், பிரணவ விமானம், புஷ்பக விமானம், சேஷ விமானம், தெய்வீக விமானம் ஆகிய 5 விமானங்கள் அமைந்துள்ளன. 108 திவ்ய தேசங்களில் 5 திவ்ய தேசங்களை தரிசிக்கும் வண்ணம் அமையப்பெற்றது மிக சிறந்த ஒன்றாகும். அதில் மணநாதராகிய அரங்கநாதர் சன்னதி மட்டுமே மிக தொன்மையானது. முதலில் அருள்மிகு பார்த்தசாரதி, மூலவர் வெங்கடகிருஷ்ணன், தாயார் ருக்மணி, உற்சவர் பார்த்தசாரதி, கோலம் நின்ற திருக்கோலம், திசை கிழக்கு, விமானம் ஆனந்த விமானம், தீர்த்தம் கைரவிணீசரஸ், மங்களாசாசனம் திருமழிசையாழ்வார், பேயாழ்வார், திருமங்கை ஆழ்வார். நாமாவளி ஸ்ரீ ருக்மணி சமேத ஸ்ரீ வெங்கடகிருஷ்ணாய நமக. ஊர் திருவல்லிக்கேணி. பார்த்தசாரதி வரலாறு. பகவான் கண்ணன் துவாபர யுகத்தின் முடிவில் கிருஷ்ணாவதாரம் எடுத்த நோக்கம் முடிவுற்றதும் வைகுண்டம் செல்கிறார். அப்போது கலியுகம் தோன்றுவதற்கான துர்நிமித்தங்கள் ஏற்படுகின்றன. கலியின் கொடுமையால் பூமியில் அதர்மங்கள் தழைத்தோங்கும் என்பதை அறிந்த ஆத்ரேய மகரிஷி தனது குருவான வியாச மகரிஷியை சந்தித்து நல்லவர்கள் கலியின் கொடுமையிலிருந்து விடுபட்டு உய்யும் வகையை கூறுமாறு வேண்டினார்.
அப்போது வியாசர் அதுவரை தாம் ஆராதித்து வந்த பார்த்தசாரதி பெருமாளின் திருமேனி உருவத்தை தந்து தென் பாரதத்தில் துளசி வனம் நிறைந்து காணப்படும் விருந்தாரண்யம் என்று அழைக்கப்பட்ட இடத்தில் வைத்து வழிபாடு செய்ய சொன்னார். அப்படியே ஆத்ரேய மகரிஷியும் விருந்தாரண்யம் வந்து அருள்மிகு பார்த்தசாரதி சுவாமியின் திருவுருவத்தை வைத்து வழிபாடு செய்து வந்தார். கலியின் கொடுமையிலிருந்து பூமியை காக்கும் பொருட்டு பார்த்தசாரதி சுவாமியை இங்கு வைக்கப்பட்டதால் அன்று முதல் இக்கோவிலில் அருள்மிகு பார்த்தசாரதி சுவாமியே முதன்மையான கடவுளாக வழிபாடு செய்யப்பட்டு வருகின்றனர். வேங்கடவன் திருநாமம். பிற்காலத்தில் துண்டீரம் என்ற நாட்டை சுமதி என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். துண்டீரம் என்பதே துண்டீர மண்டலம் என ஆகி அதுவே திரிந்து பிற்காலத்தில் தொண்டை மண்டலம் ஆயிற்று என்பர். அரசன் சுமதி திருமலை திருப்பதியில் கோவில் கொண்டுள்ள திருவேங்கடமுடையான் மீது தீவிர பக்தி கொண்டு வழிபட்டு வந்தான். இந்த அரசனுக்கு பார்த்தனுக்கு அர்ஜுனனுக்கு சாரதியாக தேரோட்டியாக விளங்கிய கிருஷ்ணன் திருக்கோலத்தை தரிசிக்க வேண்டும் என்ற ஆவல் எழுந்தது. எனவே சுமதி தனது விருப்பத்தை நிறைவேற்றி வைக்குமாறு ஏழுமலையானான திருவேங்கடமுடையானை மனமுருகி வேண்டினான். அவன் பக்திக்கு மனமிறங்கிய ஏழுமலையான் வெங்கடேசர் அவன் கனவில் தோன்றி விருந்தாரண்யம் சென்றால் விருப்பம் நிறைவேறும் என்று ஆசீர்வதித்தார். அதன்படியே மன்னன் சுமதி விருந்தாரண்யம் வந்து ஆத்ரேய முனிவரால் வழிபாடு செய்யப்பட்டு வந்த அருள்மிகு பார்த்தசாரதி சுவாமி திருக்கோலத்தை கண்டு மனம் குளிர சேவித்தான். திருமலையில் உள்ள வேங்கடநாதனே இங்கு கிருஷ்ணனாக காட்சி தருவதைப் போல் உணர்ந்தான். எனவே வேங்கட கிருஷ்ணன் என்ற திருநாமம் சூட்டி வழிபட்டு வந்தான். அன்று முதல் இன்று வரை திருக்கோவில் மூலவருக்கு வேங்கட கிருஷ்ணன் என்ற திருநாமமே வழங்கப்பட்டு வருகிறது. தரிசனம் பெற்றவர்கள் தியாகமுத்து சுவாமி தீட்சிதர், பாரதியார் ஆகியோர் இத்தலம் குறித்து பாடியுள்ளனர். பாரதியார் பாடிய கண்ணன் பாடல்கள் அனைத்தும் இப்பெருமாளை பற்றியது என குறிப்பிடுவர். அனுதினமும் பார்த்தசாரதி பெருமாளை வழிபட்டிருக்கிறார் பாரதியார். சங்கீத மேதை தியாகராஜ சுவாமிகள், தத்துவ மேதை விவேகானந்தர், கணித மேதை ராமானுஜம் ஆகியோர் இத்தல பெருமானை வழிபட்டுள்ளனர். வடுக்கள் கொண்ட உற்சவர். தர்மத்தை நிலைநாட்ட வேண்டி நிகழ்ந்த மகாபாரத போரில் பீஷ்மர் எய்த அம்புகளை பார்த்தனுக்கு தேரோட்டியாக நின்று தாமே தாங்கியதால் ஏற்பட்ட வடுக்களை உற்சவர் முகத்தில் இன்றும் தரிசிக்கலாம். திருமாலின் இந்த கோலத்தை தரிசித்தால் அழகு அழியும் தன்மையுடையது என்ற தத்துவத்தை உணர்வர்.
மீசையுடன் பெருமாள். பார்த்தசாரதி பெருமாள் சாரதிக்கே உண்டான மீசையுடன் காணப்படுகிறார். மீசை வைத்த பெருமாளை நாம் வேறு எங்கும் காண முடியாது. தேரோட்டிக்கு கம்பீரத்தை உணர்த்துவது மீசை. இவருக்கு மீசை பெருமாள் என்றும் பெயருண்டு. வைகுண்ட ஏகாதசிக்கு முன் ஆரம்பிக்கும் பகல் 10 ஆறாம் நாளிலிருந்து 10ஆம் நாள் வரையில் 5 நாட்கள் மட்டும் இவரை மீசை இல்லாமல் தரிசிக்கலாம். சக்கரம் இல்லாத சுவாமி. பெருமாளின் பஞ்சாயுதங்களில் சங்கும் சக்கரமும் பிரதானமானவை. ஆனால் இக்கோவிலில் சுவாமியுடன் சக்கரம் இல்லை. மகாபாரத போர் முடியும் வரையில் ஆயுதம் எடுப்பதில்லை என உறுதி கொடுத்திருந்தார் கிருஷ்ண பரமாத்மா. எனவே இவர் இத்தலத்தில் ஆயுதம் இல்லாமல் காட்சி கொடுக்கிறார். போரை அறிவிக்கும் சங்கு மட்டும் வைத்திருக்கிறார். இத்தகைய பெருமாளை தரிசிப்பது அபூர்வம். பொதுவாக 4 கரங்களில் காட்சி தரும் பெருமாள் இங்கே கிருஷ்ணராகிய மானிட ரூபத்தில் இருப்பதால் 2 கரங்களே உள்ளன. தாயார் தரிசனம். முன்னொரு காலத்தில் திருமாலை தனது மருமகனாக அடைய வேண்டி பிருகு மகரிஷி இத்தலத்தில் தவம் இருந்தார். அப்போது அங்கிருந்த புஷ்கரணியில் மலர்ந்த அல்லி மலரில் தாயார் தோன்றினார். பிருகு அவருக்கு வேதவல்லி என பெயரிட்டு வளர்த்தார். அவளுக்கு திருமண பருவம் வந்தபோது திருமால் அரங்கநாதராக இத்தலம் வந்து அவளை திருமணம் செய்து கொண்டார். குளத்தில் உள்ள அல்லி மலரில் தோன்றிய தாயார் என்பதால் திரு பிளஸ் அல்லிக்கேணி திருவல்லிக்கேணி என்று ஊர் பெயர் உண்டானது. குடும்பத்துடன் கிருஷ்ணர். மனிதர்கள் குடும்பத்துடன் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக இங்குள்ள பெருமாள் காட்சி தருகிறார். மூலஸ்தானத்தில் வெங்கடகிருஷ்ணன், அருகில் ருக்மணி தாயார், மார்பில் மகாலட்சுமி ஆகியோர் உள்ளனர். இந்த பெருமாள் அர்ஜுனனுக்கு உதவியாக வந்த கிருஷ்ணாவதாரம் என்பதால் அருகில் ருக்மணி தாயார் இருக்கிறார். வலப்புறத்தில் அண்ணன் பலராமர், இடப்புறத்தில் தம்பி சாத்தியகி, மகன் பிரத்யும்னன் மற்றும் பேரன் அனிருத்தன் ஆகியோர் இருக்கின்றனர். அருள்மிகு மணநாதர் சுவாமி. பிருகுமுனிவர் பாற்கடலில் பள்ளி கொள்ளும் திருக்கோலத்தில் வேதவல்லி தாயாரோடு இத்தலத்திலேயே நிரந்தரமாக காட்சி கொடுக்கும்படி வேண்டினார். பெருமாளும் அவ்வாறே செய்ய திருவுள்ளம் கொண்டார். இதை கண்டு மனம் மகிழ்ந்த அன்னை வேதவல்லி தாயார் திருமாலை மணநாதன் என்று அழைத்ததால் சுவாமிக்கு இந்த திருநாமமே உண்டானது. அருள்மிகு ராமபிரான் சுவாமி. ஒரு சமயம் கார்கியர் என்ற மகரிஷி மதுமானின் குடிலுக்கு வந்து திருமாலின் ராமாவதாரத்தை பற்றி உபதேசித்தார்.
அதை கேட்ட மதுமானுக்கு ராமபிரானையும் சீதா பிராட்டியையும் தம்பிகள் புடைசூழ சேவிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அவரின் கனவில் தோன்றிய பரந்தாமன் விருந்தாரண்யம் சென்று தவம் செய்தால் ஆசை நிறைவேறும் என்றார். அவன் தவத்திற்கு மனமிறங்கிய திருமால் சீதா பிராட்டியுடன் தம்பிகள் புடைசூழ காட்சி தந்தார். மதுமானும் நிரந்தரமாக இங்கு அருள் புரியும்படி கேட்க பெருமாளும் ராமகோலத்தில் அருள் புரிவதாக ஐதீகம். அருள்மிகு கஜேந்திர வரதர் சுவாமி. ஒரு முறை விருத்தாரண்யம் என்கிற அல்லிக்கேணி அருகே பிருகு, அத்திரி, மரீசி, மார்க்கண்டேயர், சப்தரோமா, சாலி ஆகிய 7 முனிவர்கள் தவம் செய்தனர். அதில் சப்தரோமாவுக்கு ஒரு சமயம் திருமால் கஜேந்திர மோட்சம் அளித்த திருக்கோலத்தை காண வேண்டும் என்ற ஆசை பிறந்ததாம். திருமால் மீது மிகுந்த பக்தி கொண்ட கஜேந்திரன் என்ற யானை தாமரை மலரை கொய்வதற்காக பொய்கை புட்கரணி குளத்தில் கால் வைத்தபோது ஒரு முதலை அதன் காலை கவ்வியது. அப்போது யானை பெருமாளை நினைத்து குரல் கொடுத்து அலறியது. அப்போது பகவான் யானையின் துயரத்தை தீர்ப்பதற்காக தனது வாகனமான கருடன் மீது அவதரித்து கஜேந்திரனை பிடித்திருந்த முதலையை தனது சக்கராயுதத்தினால் கொன்று கஜேந்திர மோட்சம் அளித்தார். கஜேந்திரனுக்கு வரமளிக்க வந்த பரந்தாமன் என்பதால் கஜேந்திர வரதர் என்ற திருநாமம் பெற்றார். அந்த திருக்கோலத்தை நிரந்தரமாக காண வேண்டி சப்தரோமா விருந்தாரண்யத்தில் தவம் செய்தபோது அத்தவத்திற்கு மனமிறங்கிய பெருமாள் அருள்மிகு வரதராஜன் என்னும் தேவப்பெருமாள் என்ற திருநாமத்தில் அவதரித்ததாக ஐதீகம். தெள்ளிய சிங்கர், அழகிய சிங்கர். ஒருமுறை விருந்தாரண்யத்தில் தவம் செய்து வந்த அத்திரி மகரிஷிக்கு திருமாலின் தரிசனம் கிட்டப்போகும் செய்தியை வசிஷ்டரின் மூலம் அறிந்து கொண்ட விகட முனிவர் விருத்தாரண்யம் வந்து அத்திரி மகரிஷியுடன் சேர்ந்து தவம் செய்தார். இருவரும் திருமாலின் நரசிம்ம அவதாரத்தை மனதில் எண்ணியவாறே பலகாலம் தவம் செய்தனர். அவரது தவத்திற்கு மனமிறங்கிய நரசிம்மமூர்த்தி ஒரு நாள் காட்சி தந்தார். அருள்மிகு நரசிம்ம சுவாமியின் உக்கிரமான கோலத்தை கண்டு நடுங்கி போன ரசிகன் சாந்தமான நிலையில் காட்சி தரும்படி வேண்டினார். அதற்கு மனமிறங்கிய நரசிம்ம சுவாமி யோக நிலையில் யோக நரசிம்மராக காட்சி தந்து அருளினார். எம்பெருமானை கண்ட ரிஷிகள் ஆனந்தம் பொங்க தரிசித்து பிரம்மகல்பம் முடியும் வரை திருவல்லிக்கேணி தலத்திலேயே தங்கியிருந்து ஆணவம் கொண்ட அசுரனான இரண்யனை கொல்ல இப்படி ஒரு அதிசய வடிவமாகவும் உக்கிர கோலமாகவும் அவதாரம் எடுத்ததைப் போல அதர்மம் செய்யும் எவரையும் எவ்வடிவிலும் தோன்றி அழிப்பேன் என்பதை உணர்த்தும் வகையில் கோவில் கொண்டு அருளும்படி வேண்டினார்கள்.
மேலும் நாடி வரும் அடியவர்களின் குறைகளையும் தீர்க்கும்படி வேண்டினார்கள் ரிஷிகள். பெருமாளும் அவ்வனமே தெள்ளிய சிங்கர் என்ற திருநாமத்தில் யோக நரசிம்மராக குடிக்கொண்டார் என்பது வரலாறு. ஒளி எழுப்பாத மணி. இத்திருக்கோவிலில் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் அருள்மிகு யோக நரசிம்மர் சுவாமிக்கே முதல் பூஜை நடைபெறுகிறது. யோக நரசிம்மர் யோக பீடத்தில் வீற்றிருந்தவாறு சேவை சாதிக்கிறார். தினந்தோறும் அதிகாலையில் இவருக்கே முதல் பூஜை நடைபெறுகிறது. இவரது சந்நிதிகளில் உள்ள மணிகளில் ஒலி எழுப்பும் நாக்குகள் இல்லை. அருள்மிகு நரசிம்ம சுவாமி யோக நிலையில் இருப்பதால் மணி ஒலிக்கும் சப்தமும் பேச்சு சப்தமும் கேட்கக்கூடாது என்பது ஐதீகம். ஆகவே இச்சந்நிதியில் அலங்காரத்திற்காக கதவில் பொருத்தப்பட்டுள்ள மணிகளில் கூட ஒலி எழுப்பும் நாக்குகள் இல்லை. யோக நரசிம்மரின் மகிமை. இத்திருக்கோவிலில் அருள்மிகு யோக நரசிம்மர் யோகாசனத்தில் யோக நிலையில் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். உற்சவமூர்த்தியான தெள்ளிய சிங்கர், அழகிய சிங்கர் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் 4 திருக்கரங்களுடன் சங்கு சக்கரம் அபய ஆவான அஸ்தத்துடன் சேவை புரிகிறார். இத்திருக்கோவிலில் தன்னை சேவிக்க வரும் பக்தர்கள் நரசிம்மர் என்று அஞ்ச வேண்டாம், தானே பக்தர்களை இடது திருக்கரத்தால் அழைத்து அபயம் கொடுப்பதாக அழகிய சிங்கர் காட்சி தருகிறார். அது என்ன இடது கையில் விசேஷம்? இடது கையில் ஆவானம் அஸ்தத்துடன் காட்சி கொடுக்கிறார். ஆவானம் என்றால் அழைப்பது என்றும் பொருள். என்னை கண்டு அஞ்ச வேண்டாம், நானே உன்னை அழைத்து அபயம் அளிக்கிறேன் என்ற திருக்கோலத்தில் காட்சி கொடுக்கிறார் யோக நரசிம்மர். பக்தர்கள் இவர் சன்னதியை வலம் வந்து பிரார்த்தனை செய்வது இத்தல மகிமை. வலம் வரும்போது சன்னதி பின்புற மேடையில் உப்பு மிளகாய் சேர்ப்பது வழக்கத்தில் உள்ளது. இதன் ஐதீகம் பக்தர்களுக்கு துன்பம் உப்பு போல் கரைந்து நோய் மிளகு போல் உதிர்ந்து விட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு செலுத்துகின்றனர். தெள்ளிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே என்று திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் சேவிக்கப்பட்ட பெருமாள் நோய் தீர்க்கும் பெருமாள். இவரை வழிபட்டால் நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெறுவதோடு மன நிம்மதியுடன் பகைவர்கள் பயமில்லாமல் ஆனந்தமாக வாழ்வார்கள் என்பது கண்கூடான உண்மையாகும். மங்களாசாசனம். பேயாழ்வார் 1, திருமழிசையாழ்வார் 1, திருமங்கையாழ்வார் 10 என 12 பாசுரங்கள் பாடி அருளிய திவ்ய தேசம். பேயாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமழிசையாழ்வார், ஸ்ரீ ராமானுஜர் இன்துணை பதுமத்து அலர்மகள் தனக்கும் இன்பன் நற்புவி தனக்கு இறைவன் வந்துணை பஞ்ச பாண்டவர்க்காக்கி வாயுரை தூது சென்று இயங்கும் என் துணை எந்தை தந்தை தம்மானை திருவல்லிக்கேணி கண்டேனே என்று திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடியுள்ளார்.
சிறப்புகள்: 5 திவ்ய தேசத்தை தரிசித்த பலன்களை ஒருங்கே கொண்டுள்ள திவ்ய தேசம். பார்த்தசாரதி, ரங்கநாதர், கோதண்டராமர், கஜேந்திரவரதர், நரசிம்மர் ஆகிய 5 மூர்த்திகள் அருள்கின்றனர். பெருமாள் மீசை வைத்த முகுந்தனாக காட்சி தந்து அருளும் ஒரே திவ்ய தேசம். வங்கக்கடலோரம் அமைந்துள்ள ஒரே திவ்ய தேசம். 3 ஆழ்வார்களால் பாடல் பெற்ற திவ்ய தேசம். வழித்தடம்: சென்னை கடற்கரையிலிருந்து வேளச்சேரி செல்லும் பறக்கும் ரயில் பாதையில் திருவல்லிக்கேணி ரயில் நிலையத்தில் இறங்கி சிறிதோ நிமிட நடைப்பயணத்தில் இக்கோவிலை அடையலாம். சென்னை மெரினா கடற்கரையிலிருந்து சிறிது நிமிட நடைப்பயணத்தில் இக்கோவிலை அடையலாம். அருள்மிகு வேங்கடகிருஷ்ணர் சுவாமி திருவடிகளே சரணம். அருள்மிகு ருக்மணி தாயார் திருவடிகளே சரணம். அருள்மிகு பார்த்தசாரதி சுவாமி திருவடிகளே சரணம். அருள்மிகு ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். அருள்மிகு மணநாதன் சுவாமி திருவடிகளே சரணம். அருள்மிகு வேதவள்ளி நாச்சியார் திருவடிகளே சரணம். அருள்மிகு ராமபிரான் சுவாமி திருவடிகளே சரணம். அருள்மிகு சீதாதேவி தாயார் திருவடிகளே சரணம். அருள்மிகு கஜேந்திர வரதர் திருவடிகளே சரணம். அருள்மிகு நரசிம்மர் சுவாமி திருவடிகளே சரணம். இவையாவும் 108 வைணவ திருத்தலங்களில் 60வது திருத்தலமான திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி திருக்கோயிலின் சிறப்புகளாகும்.